ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும்
சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் சிறப்பாக அமைய சாய்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி எல்லோருக்கும் என்னென்ன பிரார்த்தனைகள் செஞ்சிருக்கீங்களோ சாயப்பா கிட்ட அத்தனையும் நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த ஆடியோவை ஆரம்பிக்கிறேன். காலையில் 5 மணிக்கு எழுந்திருச்சு அன்பே சாய் ஆடியோவை கேட்கும் போது அந்த நாள் முழுக்க எனக்கு பெரிய மனநிறைவையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தியிருக்குது. இதை நிச்சயமாக நீங்கள் ஆடியோவில் சொல்லணும். இன்னும் பல பேருக்கு இந்த ஆடியோ போய் சேரணும். ஒரு பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் அப்படின்னு அந்த சாய்ராம் வந்து சொன்னாங்க. ஸோ நிஜமாக காலையில் எந்திரிக்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு 30 நிமிஷம்தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது அந்த நாள் முழுக்க. அந்த 30 நிமிஷத்தில் நம்ம எந்தெந்த விஷயங்களை செய்யணும், எந்த விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு உறுதியான தன்மையும் இங்கே அடங்கியிருக்கு. அதனால் நம்ம மனசில் நல்ல விஷயங்களை கொண்டு வரணும், நல்லதை சிந்திக்கணும். நல்லதை சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாவே நாம் நல்லவர்களாக மாறிடுவோம். நல்லவர்களுக்கு உண்டான அத்தனை அடையாளமும் நமக்கு வந்து சேரும். பொறுமையும் இருக்கும், நம்பிக்கையும் இருக்கும், சுறுசுறுப்பும் இருக்கும், அன்பும் இருக்கும், இரக்க குணமும் இருக்கும். இது எல்லாம் நம்மளுடைய சொத்துக்களா நமக்கு திரும்பி வந்துட்டு இருக்குது.
இவைகள் கொஞ்ச நாள் காணாம போயிடுச்சு. வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை நம்ம ஃபேஸ் பண்ணும்போது அப்போ இதெல்லாம் காணாம போயிடுச்சு. ஏன்னா இறுக்கமாக நம்ம இருந்தோம். ஆனால் இது எங்கே காணாம போச்சோ அங்கேயே ஆரம்பிச்சு நம்மக்கிட்ட இப்போ வந்து சேர்ந்துடுச்சு. அப்போ எல்லாமே திரும்ப வருது. முதல்ல உங்களோட குணங்கள் இங்கே சுத்தமாக்கப்படுது. அடுத்தது நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஒரு சக்தி கிடைக்குது. இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு தொடர்ந்து நடக்குது இந்த 5 மணி ஆடியோவில். ஸோ நம்பிக்கையை ஏதோ ஒரு முறையில் சாயப்பா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. என் குழந்தை என்னைக்கும் எப்பையும் நம்பிக்கையோட இருக்கணும். உனக்கு ஒன்றும் ஆகாது, எதற்கும் நீ கவலைப்படாத, நீ நிம்மதியா இந்த காலை பொழுத தொடங்கு அப்படின்னு ஒரு சத்தம் இந்த ஆடியோ மூலமா உங்க காதுக்கு இந்த நிமிஷம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த கேட்கக்கூடிய விஷயங்கள் தான் அந்த நாள் முழுக்க உங்க கூட டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ திருப்பி திருப்பி நம்ம வாழ்க்கையில நம்ம தோத்தோம் இல்லையா? இனி எப்படி திருப்பி திருப்பி நம்ம வாழ்க்கையில தோத்தோமோ அதே மாதிரி திருப்பி திருப்பி நாம என்ன பண்ணுவோம்? ஜெயிப்போம். வாழ்க்கையில எது எப்ப நடக்கணுமோ அப்போ அது இதுவரைக்கும் நடந்துச்சு, அது நமக்கு மனசுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சு. ஆனா இனி வாழ்க்கையில என்ன நடக்குமோ அது நம்ம மனசுக்கு திருப்தியை மட்டும் கொடுக்கும், நம்பிக்கையை மட்டும் கொடுக்கும், ஏன் அளவற்ற சந்தோஷத்தையும் அது கொடுக்க போகுது. எல்லாம் நல்ல உற்சாகமா இருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அடைய வேண்டிய இடம் ரொம்ப பெருசு. அதுல பலவிதமான வெற்றிகளையும் அது மூலமா கிடைக்கக்கூடிய புகழையும் அடையும் காலம் கிட்ட வந்துடுச்சு. அதனால என்னைக்குமே உற்சாகமான மனநிலையில நீங்க இருக்கணும். இப்ப எப்படி உற்சாகத்தோட இருக்கீங்களோ அதே உற்சாகத்தோட அந்த நாள் முழுக்க நீங்க இருக்கணும். அன்பே சாயில 12 மணி ஆடியோவா இருக்கட்டும், ஈவினிங் 6 மணி ஆடியோவா இருக்கட்டும், காலையில 5 மணி ஆடியோவா இருக்கட்டும், இது எனக்கானது, என் சாயப்பா எனக்காக கொடுக்கப்பட்ட அறிவுரைகள். நான் என்ன வாழ்க்கையில மாறணுன்றத சாயப்பா எனக்கு சொல்றாங்க. அந்த நம்பிக்கையில நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அதனால தான் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கு. சிலரோட வாழ்க்கை சாயப்பா நல்லாவே அமைச்சு கொடுத்துருக்காரு. இன்னும் சிலரோட வாழ்க்கையும் அதற்கு உண்டான அஸ்திவாரத்தை போட்டிருக்காரு. இன்னும் சில பேருக்கும் எந்த இடத்துல அஸ்திவாரம் போடலான்றத பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருக்குமே இங்க வெற்றி உண்டு. உங்களை வெறும் கையா சாயப்பா அனுப்ப போறது இல்லை. எல்லாத்தையும் எடுத்து உங்க கையில கொடுத்து அதுக்கப்புறம்தான் உங்க வாழ்க்கை அடுத்த ஜென்மத்தை நோக்கி போகும். அப்ப இந்த ஜென்மத்திலேயே அடைய வேண்டிய அத்தனை சந்தோஷமான விஷயங்களும் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நடக்குது, நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இங்க ப்ரெசன்ட்டு, பாஸ்ட், ஃபியூச்சர். பாஸ்ட்டை பேஸ் பண்ணி உங்க வாழ்க்கையில மாற்றங்கள். காலையில எழுந்திருச்சு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கேட்கும் போது நீங்க மனசுல என்னென்னலாம் நினைச்சிருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடந்துடும்ன்ற நம்பிக்கையும் சாய்ப்பா ஏற்படுத்துவாங்க. ஏன்னா காலையில நீங்க கேட்கும்போது உங்க கூட யாரும் இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த நாளை நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க. இப்போ 12 மணி ஆடியோவாக இருக்கட்டும், இல்லை ஈவினிங் 6 மணி ஆடியோவாக இருக்கட்டும், 12 காலையில் எந்திரிச்சதுலேருந்து 12 மணிக்குள்ளே எத்தனையோ டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு வரும். நல்லது நடந்திருக்கும், இல்லை வேறு ஏதாவது மோசமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும். அப்போது இந்த ஆடியோவை கேட்கும்போது, சாரி, அந்த 12 மணி ஆடியோவை கேட்கும்போது அது பெருசாக ஒன்றும் இதாகாது. ஆனால் அந்த காலையில் எந்திரிச்ச உடனே இல்லை எந்திரிக்கும் போது இந்த ஆடியோவை கேட்கும்போது இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அவர்ஸில் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணலை. ஸோ அதனால் புதுசாக பிறக்குது. அதுக்கு தான் இந்த மாதிரி உற்சாகமான ஒரு ஆடியோவை நாம் கொடுக்குறோம். இது எல்லாமே மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா வாழணும். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை இங்கே வைக்கணும். ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் போனோம் அப்படின்னு அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கக்கூடாது. உங்களால் முடியும். உங்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி உங்களால் இந்த இடத்துல ஒரு அடையாளத்தை படைக்க முடியும். ஒரு ஐடென்டிஃபிகேஷன் முக்கியம். எதுக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பேருன்னா ஒரு அடையாளம். சரி, பேர் வைக்கிறதால அந்த அடையாளம் முடிஞ்சிடுமா? இல்லை. நீ எந்த செயல் செய்யறியோ அதுதான் உன்னோட அடையாளம்.
அந்த அடையாளத்தை நாம் இந்த பூமியில இருக்க வைக்கணும். அப்போ நாம திறமையை எந்த அளவுக்கு வளர்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு வளர்த்துக்கணும். ஸோ திறமையை வளர்ப்பதற்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியம். கடவுளோட சப்போர்ட்டிங் நமக்கு முக்கியம். கடவுளோட பலம் நமக்கு முக்கியம். ஸோ கடவுள் சம்பந்தப்பட்ட அத்தனையும் நமக்கு முக்கியம், நமக்கு தேவையானது. எப்படி ஒரு மனுஷனுக்கு மூச்சு காத்து தேவைப்படுதோ அது மாதிரி சாயப்பாவுடைய ஒவ்வொரு அசைவுகளும் நமக்கு தேவை. அவர் நம்ம மேல கோவப்படுறதும் நமக்கு தேவை. அவர் நம்ம மேல சந்தோஷப்படுறதும் நமக்கு தேவை. அதனால தான் நாம 12 மணி ஆடியோவை சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் ஹார்ஸாக பேசுகிறோம். ஏன்னா சில பேருக்கு நடக்கலை அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்கும்போது அங்கே பதில் கொஞ்சம் ஒரு மாதிரி வித்தியாசமாக வருது. இதெல்லாம் சாயப்பாவோட ஆதங்கமாக இருக்கு. நீ நல்லா வாழணும், நீ நல்லா வளரணும், நீ போக வேண்டிய இடம் இன்னும் தூரம், நீ ரொம்ப திறமைசாலி, உனக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உன்னோட மனசை மட்டும் மாற்றி உன் வாழ்க்கையில நம்பிக்கையை ஏற்படுத்திட்டா உன்னை ஜெயிக்க யாராலையும் முடியாது, யாராலையும் முடியாது. இதை நாம உணரணுன்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி 3 ஆடியோஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். காலையில் கொடுக்கக்கூடிய ஆடியோ, நீங்கள் இது வரைக்கும் செஞ்சதுக்கு உண்டான நற்பலன்கள் என்ன, எப்படி அமைய போகுது அப்படின்னு. 12 மணி ஆடியோ, 6 மணி ஆடியோ, நீங்கள் இன்னும் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், அதற்கு நாம் எந்தெந்த வகையில் நம்மளை மாற்றிக்கணுன்றதுக்காக. அப்போ யோசிச்சு பாருங்க, 3 ஆடியோவும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தானே. இந்த 3 ஆடியோவையும் நாம் திரும்ப திரும்ப கேட்கும் போதோ இல்லை டைம் கிடைக்கும் போது கேட்கும் போதோ அதில் இருக்கக்கூடிய மெசேஜஸ் என்னன்றதை பார்த்து நீங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணும்போதோ நம்மால் ஜெயிக்க முடியுமா, தோக்க முடியுமா? கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கடவுளோட பலம் நமக்கு இருக்கு. நம்ம பலத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாழ்க்கையோட பாதையையும் நாம் தேர்ந்தெடுத்துட்டோம். பயணங்கள் மேற்கொள்கிறோம். ஸோ போகக்கூடிய இடம் சாதிக்கக்கூடிய இடம். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்போம் தானே. ஸோ எத்தனை பேருக்கு இந்த மன உறுதி இங்கே இருக்குது? உங்கள் மன உறுதியே அதுக்கு ஆதாரமாக இருக்குது. நீங்கள் ஜெயிக்க போறீங்க. உங்களால் எல்லாம் செய்ய முடியும். உங்கள் வாழ்க்கையை திரும்பி போட்ட, உங்கள் வாழ்க்கை விரும்பத்தகாத அத்தனை விஷயங்களும் இனி உங்கள் வாழ்க்கையில் வேற மாதிரி நடக்க போகுது.
நீங்க பட்ட காயத்துக்கு சாயப்பா மருந்து போட போறாரு. ஒரு துன்பத்துக்கு எப்படி மருந்துன்னா, அந்த இன்பத்தை கொடுத்தாதான் அந்த துன்பத்துக்கு மருந்து ஆகும். அப்போ உங்க வாழ்க்கையில இனி நடக்கக்கூடிய சம்பவங்கள் அத்தனையும் உங்க வாழ்க்கையில ஒரு நெகிழ்ச்சியை உண்டு பண்ணக்கூடியவை. ஸோ மைண்ட் ரிலாக்ஸ்டா இருங்க. எது நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை, ஆனா நான் என்னோட வழியில நடப்பேன். அந்த வழி என்னோட சாயோட வழி. புரியுதா உங்களுக்கு? நான் எந்த வழியில நடப்பேன்? சாயோட வழியில நடப்பேன். அப்போ எனக்கு என்ன நடந்தாலும் அதை பத்தி நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் கேர் பண்ணலை. நான் இதெல்லாம் கேர் பண்ற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஏன்னா என்னுடைய பயணம் ரொம்ப பெருசு. நான் ஒவ்வொரு விஷயத்த கேர் பண்ணனா என்னுடைய பயணத்தை யாரு தொடருவா? எனக்கு பசிச்சா நான் தான் சாப்பிடணும், எனக்கு வலிச்சா நான் தான் தாங்கணும். அப்போ நான் பயணங்கள் செஞ்சா அந்த பயணம் என்னால தான் முடிக்கணும். என்ன இன்னொருத்தவங்களை வச்சு அதை நான் முடிக்க முடியாது. இதை நாம தெரிஞ்சுக்கணும். நம்ம பயணம் எங்க முடியுதுன்னா, என்னைக்கு நம்ம கர்மா இல்லாத ஒரு இடம் இருக்கோ அது வரைக்கும் நமது பயணங்கள் தொடரும். ஆன்மீகத்துல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறோம். இங்க ஆன்மீகத்தின் படி வாழ்க்கை இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில எந்த சிக்கல்களும் இருக்காது. சிக்கல்கள் வந்தாலும் அது ரொம்ப தெளிவா அந்த சிக்கலோடைய முடிச்சுகளை நீங்க அவிழ்ப்பீர்கள். உங்களை யாராலையும் ஏமாற்ற முடியாது. உன்னோட பிரச்சனையை நான் தீர்க்க போறேன், எனக்கு துட்டு கொடுன்னு யாராலையும் ஏமாற்ற முடியாது. நீங்க திருப்பி கேட்கலாம், உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு, நீ துட்டு கொடுக்காமலே நான் உன் பிரச்சனையை தீர்க்கிறேன். அந்த மாதிரி ஒரு கெத்தா நீங்க வாழப்போகிறீர்கள். அதான் உண்மையான ஆன்மீகத்தை பத்தி இங்க பேசுறோம், பொய்யான ஆன்மீகத்தை பேசல. ஆன்மீகத்துக்குண்டான டெஃபனேஷன் இங்க பலருக்கு தெரியல. ஆன்மீகம் அப்படின்னாலே அந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒன்று நேர்மை. நேர்மையில எல்லாமே வந்துடும். என்ன வரும்? உண்மை வரும், ஒழுக்கம் வரும், பண்பு எல்லாமே வரும். இந்த ஆன்மீக வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில மேலும் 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 நீங்க முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். நேர்மை இருக்கும்போது எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கை கூடும்.
ரெண்டாவது அன்பு. நேர்மையும் அன்பும் எங்க ஒரு மனுஷனுக்கு அளவற்று இருக்கோ அங்க அவனுக்கு அளவில்லாத சந்தோஷமும் கிடைக்கும். கடவுள் திருப்தி அடைவாரு, கடவுள் பெருமை அடைவார் உங்களை நினைச்சு. உண்மையான ஆன்மீகம், திரும்ப சொல்ற, உண்மையான ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்துல யாரையும் பழி வாங்க மாட்டோம். ஏன்னா எல்லாரு மேலேயும் அன்பா இருக்கும். இந்த ஆன்மீகத்தால எந்த ஒரு ஷார்ட்கட் மெத்தடையும் யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா நேர்மையா இருக்கிறோம், நேர்மையா உழைக்கிறோம், நேர்மையா சம்பாதிக்கிறோம். சம்பாதிச்சதுல கொஞ்சம் இல்லாதவங்களுக்கு எடுத்து வைக்கிறோம். நீங்க எந்த காலத்திலையும் ஏமாற்றப்படுவதே இல்லை. அந்த ஆன்மீக வாழ்க்கையில நீங்க வந்துட்டீங்கன்னா இது துறவரம் சன்னியாசம் அதெல்லாம் இல்லைங்க. ப்ராக்டிக்கல் லைஃப்லேயே ஆன்மீகத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ ஆன்மீகம்னா பையன் சாமியார் ஆயிடுவான் அப்படி இப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, நமக்கு இங்கே ஏகப்பட்ட கடமைகள் இருக்கு. அந்த கடமைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சன்னியாசத்தை பற்றி பேசலாம், உண்மையான சன்னியாசத்தை பற்றி பேசலாம். அது வரைக்கும் நமக்கு ஏகப்பட்ட கடமைகள் இருக்கு. என்ன கூட ஒரு சாய்ராம் கேட்டாங்க, நீங்க இப்படியே இருந்தா கடைசியில சன்னியாசி ஆயிடுவீங்களோ அப்படின்னு ரொம்ப சீரியஸாக கேட்டார். ஏங்க அப்படின்னு. இல்லை, நீங்க இவ்வளோ தூரம் பேசுறீங்க, அதனால நீங்க சன்னியாசி ஆயிடுவீங்களோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு சன்னியாசம் ஆகணும் போல இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். சன்னியாசம் ஆகணும்னா மனசுல ஒரு சின்ன ஆசை கூட வரக்கூடாது. ஆனால் எனக்கு ஆசைகள் நிறைய இருக்கு. வியாபாரத்தில் நல்ல வியாபாரியாக மாறணும், நிறைய சம்பாதிக்கணும், இல்லாதவங்களுக்கு நிறைய செய்யணும், இது ஆசை. அப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி நான் சன்னியாசியாக போக முடியும்? அப்போ போக முடியாது. அப்போ சன்னியாசியாக ஆகணும்னா ஆசைப்படக்கூடாது. அப்போ இல்லறத்தானோட கடமைகள் ஆசைப்படணும், ஆனால் தேவையானதாக இருக்கணும். சம்பாதிக்கிறது தப்பு இல்லை, ஆனால் சம்பாதிக்கிறது அத்தனையும் எனக்கே தான் வரணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு இல்லை. அது மாதிரி ஆன்மீகம், இதெல்லாம் தான் ஆன்மீகம். நம்ம சம்பாதிக்க முடியலனாலும் அடுத்தவங்க சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக சந்தோஷப்படணும், அவங்கள தட்டி கொடுக்கணும். நமக்கு வர வேண்டியது அங்க போயிடுச்சேன்னு சொல்லி அவன் மேல ஏதாவது சேத்த வாரி இறைக்க கூடாது. அன்பினால் ஆளணும்.
அன்பு மட்டும்தான் நம்மளோட மூலதனம். இந்த அன்பு வைக்கிறதால யாரும் தோக்க மாட்டோம். அது ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டாங்க, அன்பு வச்சா தோத்துடுவோம், அன்பு வச்சா ஏமாத்திடுவாங்க. நிச்சயமா இல்லை. சாயப்பா ஏமாந்து போயிட்டாரா? இல்லை அன்னை தெரசா ஏமாந்து போயிட்டாங்களா? அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஏமாந்து போயிட்டாங்களா? இல்லையே. அவங்களும் மனிதர்கள் மேல பாசம் வச்சாங்க தானே, ஏமாறல. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த உலகம் கற்றுக் கொடுக்கறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது சரியா இது தவறா? சரி என்றால் 10 தடவை யோசிங்க, சரின்னா அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுங்க. தப்புன்னா அதை செய்யவே செய்யாதீங்க, அதை நினைச்சு கூட பார்க்காதீங்க. மனசுல என்னைக்குமே சரி, எந்த விஷயத்தை நம்ம அதிகமாக நினைக்கிறோமோ அது நாம அப்படியே ஆகிடுவோம். அப்போ நாம மனசுல என்ன நினைக்கணும்? நான் வாழ்க்கையில உயரப்போகிறேன், என்னுடைய வாழ்க்கைய சாயப்பா உயர்த்த போகிறார், நான் எல்லோருக்கும் பிரியமானவனா அன்பானவனா இருப்பேன், யாருக்கும் எந்த விதத்திலையும் நான் மோசம் செய்ய மாட்டேன், என்னை நம்புறவங்களை என்னைக்கும் நான் ஏமாற்ற மாட்டேன். இது மாதிரி பல விதமான வார்த்தைகள் உங்க கற்பனையின் அடிப்படையில் இருக்கட்டும். இதை தொடர்ந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருக்க இருக்க நாம் அந்த மாதிரியான மனிதர்களாக நாம் மாறிடுவோம். அன்பே சாயில நான் ரொம்ப டீப்பாக நான் நோட்டீஸ் பண்ணுவேன். சில நேரத்தில் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் வேற பக்கம் போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயமும் எனக்கு இருக்கும். சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுவேன், அவங்க அன்பே சாயில இருந்து வேற ஒரு இடத்துக்கு போனால் அது இதை விட உயர்ந்த இடமா, ஒழுக்கமான இடமா, பண்பான இடமா, கடவுளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு உண்மையான இடமா அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு அந்த நம்பிக்கை எனக்கு அதிகமாகவே இருக்கு. எனக்கு கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்கு. அதையும் மீறி சில பேர் வந்து தன்னுடைய விதியை மாற்றணும் அப்படின்னு நினச்சி தப்பான வழியில் போனாங்கன்னா அதையும் சாயப்பா ஒரு சில நாட்கள்லேயே திருப்பி அவங்க கிட்ட கூட்டு வந்துடுறாங்க. சாயப்பாவுக்கு நம்ம மேலே மிகப்பெரிய பிரியம் இருக்குங்க. அவர் யாரையும் வேண்டானே சொல்ல மாட்டார், அவர் யாரையும் கைவிடவும் மாட்டார்.
அவரோட குழந்தைங்களுக்கு அவர் என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் செய்யணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு. நாம அதுக்கு தயாராகணும்ல, அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல. அப்பதானே அவரு என்ன நினைச்சாரோ அதை நமக்கு செய்ய முடியும். அப்போ அவர் நினைச்சதை செய்ய முடியாத அளவுக்கு நாம நமக்கு தடையா இருக்கக்கூடாது தானே. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இந்த காலை பொழுதுல இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் எப்படி, இது என்னென்னலாம் நீங்க எடுக்கணும், என்னென்னலாம் விடணும் அப்படின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அதன்படி உங்க வாழ்க்கைய மாற்றி அமைச்சிக்க முயற்சி செஞ்சீங்கன்னா கடவுள் சந்தோஷப்படுவாரு, அதாவது சாயப்பா சந்தோஷப்படுவாரு. உங்க வாழ்க்கைய சீக்கிரமா மாத்திட முடியும் அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு வந்துடும். ஏன்னா உங்க மனசுல இந்த மாதிரியான ஆடியோவை கொடுத்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு அவர் நினைக்கிறாரு. அதனால அத்தனை விஷயங்களும் இனி சுபமா நடக்கும். நம்ம வாழ்க்கையில பெரிய அளவுல சந்தோஷமும் நிம்மதியும் நமக்கு கிடைக்கும். அதனால யாரும் கவலைப்படாம உற்சாகமான பொழுதை நம்ம ஆரம்பிப்போமா? சாயப்பா நம்ம கூடவே இருந்து உங்களோட அத்தனை செயல்களுக்கும் அவர் ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளில் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுற அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட பரிபூர்ண ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாளை நல்ல விதமாக தொடங்கி சாய்பாவுக்கு பெருமை சேர்க்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.